ஆகஸ்ட் தொடக்கமே நமக்கு மழையினுடைய தீவிரம் பொறுத்தவரை மிக அதிகமாக வாய்ப்புகள் இருக்கு. மிக கனமழை வரை எதிர்பார்க்க முடியும். எந்தெந்த மாவட்டத்தில் கனமழையும், எந்தெந்த மாவட்டங்களில் மிக கனமழையும் பதிவாகும் அப்படிங்கிற முழு தகவலை நம்ம பார்த்து தெரிந்து கொள்ளலாம். நண்பர்களே, நீங்க மறக்காம ஒரு லைக் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. துல்லியமான வானிலை அறிக்கையும் பெற்றுக்கொள்ளுங்க. தமிழகத்தில் ஆகஸ்ட் முதல் வாரத்தில் இடி மின்னலுடன் கூடிய கனமழையினுடைய தீவிரமானது ரொம்பவே அதிகமாக இருக்க போகிறது. இந்த ஜூலைல கடைசி 2 வாரங்கள் பரவலாக மழை பொழிவு தமிழ்நாட்டில் ரொம்பவே தீவிரமாக இருந்துச்சு. ஏன்னா முதல் 2 வாரங்கள் நம்ம மறக்கவே முடியாது. வெயிலுடைய தாக்கம் பொறுத்த வரைக்கும் ரொம்ப தீவிரமாக இருந்த நிலையில இந்த ஜூலை மாதத்தில் இருக்கக்கூடிய அடுத்த இந்த 3வது மற்றும் 4வது வாரங்களில் பெரும்பாலான பகுதிகளில் நமக்கு மழை பொழிவு அப்படிங்கிறது அதிகரிக்க ஆரம்பிச்சது. சில மாவட்டங்கள் சென்னை கூட நமக்கு 10 சென்டிமீட்டர் மழை வரைக்கும் பதிவாச்சுங்க. அதேமாதிரி திருவள்ளூர், காஞ்சிபுரம் எடுத்துக்கிட்டிங்கன்னா கூட 8 சென்டிமீட்டருக்கும் மேலாக நமக்கு மழையினுடைய தீவிரம் மிக அதிகமாக பதிவானதை பார்த்தோம். அந்த அளவுக்கு நமக்கு கடந்த ஒரு வார காலமாக நல்ல ஒரு மழை பொழிவு கடலோர மாவட்டத்தில், உள் மாவட்டங்களில், தென் மாவட்டங்கள் மற்றும் மேற்கு தொடர்ச்சின்னு சொல்லி நிறைய இடங்கள்ல நமக்கு நல்ல ஒரு தீவிரமான மழை பொழிவு அப்படிங்கிறது பதிவாகி இருந்தது. இனி வரும் நாட்கள்ல நமக்கு மழை பொழிவு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத கண்டிப்பா நம்ம பார்க்கலாம். நண்பர்களே, நீங்க மறக்காம ஒரு லைக் பண்ணுங்க. எல்லாருமே தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. ஏன்னா ஒவ்வொரு நாளுமே துல்லியமான வானிலை அறிக்கைகள் எந்தெந்த தேதிகளில் நமக்கு மழைக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படிங்கிறத மிக தெளிவாக நம்ம சொல்லிக் கொண்டிருக்கிறோம். தமிழகத்தில் ஆகஸ்ட் முதல் வாரத்தில் இடி மின்னலுடன் கூடிய கனமழையினுடைய தீவிரமானது மாலை மற்றும் இரவு நேரங்களில் பதிவாகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஏன்னா மாலை மற்றும் இரவு நேரத்தில் தான் அதிக அளவு நமக்கு மழையினுடைய தீவிரம் ஆகஸ்ட் மாதங்களிலும் வெளுத்து வாங்கும். அப்போ மிக கனமழை வந்து பதிவாகுமா? கண்டிப்பா பதிவாகும். மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்களில் மிக கனமழையினுடைய தீவிரம் பொறுத்தவரை அதிகமாக இருக்கும். நீலகிரி மற்றும் கோயம்புத்தூர்ல பெரும்பாலான பகுதிகளில் கன முதல் மிக கனமழையினுடைய தீவிரம் மிக அதிகமாகவே காணப்படும். ஜூலை இறுதி வரைக்குமே விட்டு விட்டு அவ்வப்போது லேசான மழை மற்றும் மிதமான மழையானது எதிர்பாருங்க. இந்த ஜூலை 31 முடிகிற வரைக்கும் ஒரு சாரல் மழை மற்றும் லேசான மழை மட்டும்தான் பதிவாக வாய்ப்புகள் இருக்கு. மற்றபடி நமக்கு மிக தீவிரமான மழை பொழிவு அப்படிங்கிறது ஜூலை இறுதி வரைக்கும் இருக்காது. ஆகஸ்ட் மாதங்கள், குறிப்பாக ஆகஸ்ட் தொடக்கத்திலிருந்தே 1ஆம் தேதியிலிருந்தே நமக்கு அதிக அளவு நமக்கு மழை பொழிவு பொறுத்த வரைக்கும் தமிழ்நாடு முழுவதுமாக பெரும்பாலான மாவட்டத்தில் காத்திருக்கிறது. ஒவ்வொரு மாவட்ட வாரியாக நம்ம பார்க்கலாம். கடைசி வரை கேட்டு பயன்பெறுங்க. மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்களில் அவ்வப்போது மட்டும் கனமழை வந்து தீவிரமாகிட்டே இருக்கும். இரவு நேரங்களில், நள்ளிரவுல மலைப்பகுதிகள், மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மலைப்பகுதிகளில் ஒரு சில இடங்களில் பரவலாக கனமழை பொறுத்த வரைக்கும் தீவிரமாக இருக்கும். நீலகிரி முழுவதுமாகவே கனமழை பெய்யுமா அப்படின்னா, நீலகிரி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஒரு சில பகுதிகளில் கனமுதல் மிக கனமழையும், ஒரு சில பகுதிகளில் மிதமானதிலிருந்து கனமழையுமாக பதிவாகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. கோயம்புத்தூர் மாவட்டத்தில் வால்பாறை, சோலையாறு, சின்ன கல்லாறு உள்ளிட்ட இடங்களிலும் பரவலாக கனமழை பொறுத்தவரை தீவிரமாக இருக்கும். கோயம்புத்தூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய நகர பகுதிகள், கோயம்புத்தூர் நகர பகுதிகள் முழுவதுமாகவே பெரும்பாலான பகுதிகளில் மிதமான மழையும் ஒரு சில பகுதிகளில் கனமழையுமாக தீவிரமடைந்து காணப்படும். தேனி மாவட்டங்கள், தேனி மாவட்டத்தில் பெரும்பாலான இடங்கள் குறிப்பாக கம்பம், போடிநாயக்கனூர் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளிலும் அநேக இடங்களில் கனமழையினுடைய தீவிரம் அதிகரிக்கும். ஏன்னா அந்த கம்பம், போடிநாயக்கனூர், பெரியகுளம் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் அநேக நேரங்கள் நமக்கு வானம் ஓரளவு மேகமூட்டமாக காணப்படுகிறது. இனி வரும் நாட்களில் மிக கனமழை வரை பதிவாகுமான்னு கேட்டிருக்கீங்க. கண்டிப்பாக கனமழை வரை இருக்கும். அருவிகள், குளங்கள் உள்ளிட்ட இடங்களில் வெள்ளப்பெருக்கு ஏற்படுவதற்கான வாய்ப்புகளும் அதிகமாக இருக்கிறது. அதனால் அந்த குற்றாலம் போன்ற அருவிகள் பக்கம்லாம் போயிடாதீங்க. தென்காசி மாவட்டங்கள் முழுவதுமாகவே கடுமையான கனமழை மற்றும் அதே போல வெள்ளப்பெருக்குகளும் ஏற்படுவதற்கான வாய்ப்புகளும் இருக்குது. ஏன்னா மிக கடுமையான மழை பொழிவு மற்றும் வெள்ளப்பெருக்கு ஏற்படுவதற்கான சாதகமான சூழ்நிலையும் இருக்கிறது. அதனால் குற்றாலம் போன்ற அருவிகளில், அதே மாதிரி கன்னியாகுமரி மாவட்டம் திற்பரப்பு அணை, பேச்சிப்பாறை, புத்தன் அணை, சிவலோகம் உள்ளிட்ட இடங்களிலும் பரவலாக கனமழை பொறுத்தவரை கணிசமாக நமக்கு தீவிரமடையும். ஒவ்வொரு நாட்களுமே நமக்கு மழை பொழிவாக தான் இருக்கும். மேற்கு தொடர்ச்சி பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு நாளுமே மிதமான மழையாவது குறைஞ்சபட்சம் பதிவாகிறோம். அதிகபட்சம் கனமழை கண்டிப்பாக உறுதியாக நமக்கு பதிவாகும் அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்துமே கிடையாது. தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. ஏன்னா இந்த மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய பகுதிகள் தான் அதிக அளவு நமக்கு காத்திருக்கிறது நண்பர்களே. அதே மாதிரி வட தமிழக கடலோர மாவட்டங்களிலும் பரவலாக கனமழை பொறுத்தவரை தீவிரமாக இருக்கும். சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு உள்ளிட்ட மாவட்டங்களிலும் ஆகஸ்ட் 1ஆம் தேதி முதல் 6ஆம் தேதி வரைக்கும் பரவலாக மிதமானதிலிருந்து கனமழை மறுபடியும் தீவிரமாக போகுது. வட தமிழக கடலோர மாவட்டங்கள் முழுவதுமாக சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், புதுச்சேரி மற்றும் காரைக்கால், கள்ளக்குறிச்சியிலும் ஆகஸ்ட் முதல் வாரங்களில் பலத்த மழை வந்து வெளுத்து வாங்கும். உள் மாவட்ட பகுதிகள் திருவண்ணாமலை மாவட்டம் செங்கம், செய்யாறு, சாத்தனூர் அணை, அதே மாதிரி திருவண்ணாமலை மாவட்டத்தில் போலூர் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள், கீழ்பெண்ணாத்தூர் இது போன்ற நிறைய இடங்களிலும் திருவண்ணாமலை மாவட்டத்தில் பெரும்பாலான பகுதிகளில் பலத்த மழை அதிகரிக்கும். அடுத்த மாதத்தில் இந்த மாதம் முடிகிற வரைக்கும் வானம் மேகமூட்டமாக இருக்கும். வேலூர் மாவட்டம் குடியாத்தம், காட்பாடி மற்றும் ராணிப்பேட்டை, கலவாய், செம்மேடு, திருப்பத்தூர், ஜோலார்பேட்டை, வாணியம்பாடி மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளிலும் ஓரளவுக்கு வானம் மேகமூட்டமாக காணப்பட்டாலும் அடுத்த மாதம் தொடக்கத்திலிருந்தே கனமழை பொறுத்தவரை இந்த பகுதிகளிலும் அதிகரிக்க ஆரம்பிக்கும். அடுத்ததாக கிருஷ்ணகிரி மற்றும் தருமபுரியில் ஒரு 3 நாட்கள் 4 நாட்களுக்கு மழை கொஞ்சம் குறைய வாய்ப்பு இருக்கு. ஏன்னா இப்போ அடுத்து வரப்போகிற 3-4 நாட்களுக்கு கிருஷ்ணகிரி, தருமபுரியில் மழை வந்து குறைந்து வானம் மேகமூட்டமாக இருக்கும். அப்படியே நமக்கு மழை வந்தாலும் லேசான சாரல் மழை மற்றும் மிதமான மழை மட்டுமே பகுதியாக இருக்குமே தவிர கனமழையினுடைய தீவிரம் அடுத்த மாதம் ஆரம்பத்திலிருந்தே உங்களுக்குமே நல்ல ஒரு மழை பொழிவு அப்படிங்கிறது பெய்ய ஆரம்பிச்சிடும். கிருஷ்ணகிரி மற்றும் தருமபுரி உள்ளிட்ட மாவட்டங்களிலும் பெரும்பாலான பகுதிகளில் கனமழைக்கான வாய்ப்புகள் அதிகமாகவே எதிர்பார்க்கலாம். அடுத்ததாக சேலம், கரூர், நாமக்கல், திருப்பூர் மற்றும் ஈரோடு மாவட்டங்களிலும் பெரும்பாலான பகுதிகளில் பரவலாக லேசான மழை மற்றும் மிதமான மழையாக உண்டு.
சேலம், கரூர், நாமக்கல், திருப்பூர் மற்றும் ஈரோடு மாவட்டங்களிலும் பரவலாக பகுதியாக விட்டு விட்டு கனமழை வரைக்கும் தீவிரமடையும். அதனால் நாமக்கல், ராசிபுரம், திருச்செங்கோடு போன்ற இடங்கள், அதுக்கப்புறம் ஈரோடு மாவட்டத்தில் பவானி அதன் சுற்றுவட்டார பகுதிகளிலும் பரவலாக இடிமின்னலுடன் கூடிய கனமழையினுடைய தீவிரம் கண்டிப்பாக நம்ம எதிர்பார்க்க முடியும். அடுத்ததாக டெல்டா மாவட்டங்கள் பொறுத்த வரைக்கும் தஞ்சை, நாகை, திருவாரூர், அரியலூர், பெரம்பலூர், திருச்சி, புதுக்கோட்டையில் வானம் மேகமூட்டமாக இருக்கும். மாத இறுதியில் லேசான மழை பொழிவு ஜூலை 30, 31 லேசான மழை அல்லது ஒரு மிதமான மழையாக இருக்கும். அதுக்கப்புறம் அடுத்த மாதம் துவக்கத்தில் உங்களுக்கும் நமக்கு பரவலாக மழை பொழிவு அப்படிங்கிறது பதிவாக ஆரம்பிச்சிடும். அதனால தொடர்ந்து நீங்கள் வந்து சப்போர்ட் பண்ணுங்க. ஏன்னா இந்த டெல்டா மாவட்ட பகுதிகளுக்கும் மழை வருமா நிறைய பேர் தொடர்ந்து கேட்குறீங்க. கண்டிப்பாக நம்ம வந்து சொல்கிறோம். மழையினுடைய தீவிரம் அதிகரிக்கும் போது உங்களுக்கு அறிவிப்புகள் வந்துக்கிட்டே இருக்கும். அடுத்த மாதத்தில் இன்னும் நிறைய மாவட்டத்தினுடைய பெயர் மற்றும் ஊர்களுடைய பெயர்களை நம்ம சொல்ல போகிறோம். எந்தெந்த ஊரில், எந்தெந்த பகுதிகளில், எந்த நேரங்களில் நமக்கு மழை தீவிரமாக இருக்குன்னு சொல்லி மிக விரிவாக நம்ம பார்க்க போகிறோம். தென் மாவட்ட பகுதிகள் மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கை, ராமநாதபுரம், தூத்துக்குடி மற்றும் திருநெல்வேலி உள்ளிட்ட தென் மாவட்ட பகுதிகளுக்கு நமக்கு பரவலாக கனமழை பொறுத்தவரை தீவிரமாகுமான்னு கேட்டால் அடுத்த மாத தொடக்கத்தில் உங்களுக்கு தீவிரமாக இருக்கும். இப்போ நமக்கு இந்த மாதம் பொறுத்த வரைக்கும் வானம் ஓரளவு மேகமூட்டமாக இருக்கும். ஏன்னா தென் மாவட்டங்கள் முழுவதுமாக பரவலாக வானம் ஓரளவு மேகமூட்டமும் சில இடங்களில் கனமழைக்கான வாய்ப்பு இருக்கும். குறிப்பாக திருநெல்வேலியினுடைய மேற்கு பகுதி, ஆலங்குளம், அம்பாசமுத்திரம், சேரன் மகாதேவி உள்ளிட்ட இடங்கள். அதைத் தொடர்ந்து விருதுநகர் மாவட்டத்தினுடைய மேற்கு பகுதி, ஸ்ரீவில்லிபுத்தூர், ராஜபாளையம் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளிலும் பரவலாக இடி மின்னலுடன் கூடிய அவ்வப்போது மிதமானதிலிருந்து கனமழை வரைக்கும் எதிர்பார்க்க முடியும். சில இடங்களில் பரவலாக பகுதியாக நமக்கு மழை பொழிவும் காணப்படும். ஆகவே தென் மாவட்டத்தில் அநேக இடங்களில் கனமழையினுடைய தீவிரமும் அதிகமாக நம்ம எதிர்பார்க்கலாம். கன்னியாகுமரி மாவட்டங்களிலும் அநேக பகுதிகளில் பலத்த மழையும் உறுதியாக இருக்கும். ஒரு சில இடங்களில் லேசான மழை மற்றும் மிதமான மழையே காணப்படும். ராமநாதபுரம் மாவட்டங்களிலும் ஒரு சில பகுதிகளில் லேசான மழை மற்றும் மிதமான மழையாகவே எதிர்பார்க்கப்படுது. நண்பர்களே, நீங்க மறக்காம ஒரு லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. துல்லியமான வானிலை அறிக்கை பெற்றுக்கொள்ளுங்க. தினந்தோறும் காலை நேரங்களில் வானிலை அறிவிப்புகள் உங்களுக்காகவே அறிவிக்கப்பட்டு வருகிறது.